தேனி லோக்சபா திமுக வேட்பாளர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மதுரை பாலமேடு மஞ்சமலை ஐயனார் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அதிமுக கோட்டண்டா தினகரன் அதிமுகவில் சேர்ந்து போட்டி போட்டிருக்கணும். இதுக்கு முன்னாடி ஜெயிச்ச ரவீந்திரநாத் குமார் 5 வருஷம் தொகுதிக்கு வந்திருக்காரா? தொகுதியில் யாராலும் பார்த்துருக்கீங்களா? என்ன நன்மை செஞ்சாரு? சுவிட்சர்லாந்துக்கு தனி விமானத்துல பெட்டி பெட்டியா கொண்டு போய் பணத்தை கொண்டு போனாரு. நீங்க தான் சொன்னீங்க ஊடகங்கள், நான் சொல்லல. உல்லாசமா இருந்தார் 5 வருஷம், மக்களுக்கு எந்த பணியும் செய்யல. அதிமுக இருந்த நிலை வேற, இன்னைக்கு அதிமுக இருக்கிற நிலை வேற. சோ அவங்களுக்குள்ள பிரிவினைகள் இருக்கு, எங்களுக்குள்ள ஒற்றுமை இருக்கு. திமுக தலைவரை நான் செஞ்ச சாதனைகள் ஏராளம் தமிழ்நாட்டுக்கு. நிச்சயமா திமுக தான் அங்க வெற்றியை பெறும்.
நீங்க இருந்திருக்கீங்க. டிடிவி கூட ஒரு நண்பர் தான் அவர், தங்கத்தமிழ்ச்செல்வன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய களத்துல எப்படி காரசாரமா இருக்குமா?
இல்ல, எனக்கு புரியல. நண்பர்னு சொல்றாரா? நானும் நண்பர்னு தான் சொல்றேன். நான் போட்டின்னு சொல்லலையே, நண்பர்னு சொல்றேன்.
எனது நண்பரை களத்துல சந்திக்க நான் ரெடியா இருக்கேன்.
நான் ஏப்பா, நான் தான் முதல்ல வேட்பாளரா வந்தேன். என்னை எதிர்த்து அவர் களத்துக்கு வராரு. வரட்டும், மக்கள் தீர்ப்பு சொல்லட்டும். ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிரும்ல, கருப்பா சிவப்பான்னு.
நன்றி.